எலெக்ஷன்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஓட்டை எண்ணிட்டு அப்பவாவது வாக்கு சதவீதம் எவ்வளவு ஆயிருக்குன்னு சொல்லிட்டு கரெக்டா வந்து சொல்லுங்க. இப்படி தாங்க தேர்தல் ஆணையத்தை எல்லாருமே விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம் என்னன்னா, வாக்கு சதவீதத்துல இவங்க பண்ண குளறுபடி தாங்க. நேத்து ஒரு மாதிரியும் இன்னைக்கு ஒரு மாதிரியும் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நேத்து தமிழகம் ஃபுல்லாவே நேத்து வந்து எலெக்ஷன் நல்லபடியா நடந்து முடிஞ்சிருச்சு. நேத்து எலெக்ஷன் முடிஞ்ச உடனே என்ன ஆச்சு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி விட இந்த தடவை வாக்கு சதவீதம் ரொம்ப அதிகமா இருக்கு. இது மட்டும் இல்லாம கோவை, தென் சென்னை இது மாதிரி தொகுதிகள்ல வந்து முதர்ந்ததை விட வாக்கு சதவீதம் ரொம்ப அதிகமா இருக்கு. கோவையில வந்து 71% வாக்குகள் வந்து போலாயிருக்கு. தென் சென்னை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதுக்கு முன்னாடி இருந்ததை விட 10% வாக்குகள் வந்து அதிகமா போலா இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நியூஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. இதை வந்து கேட்டவுடனே நிறைய பேர் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. பரவாயில்லையே, மக்கள் வந்து இவ்வளோ ஆர்வமா ஓட்டு போட வந்து முன் வந்துட்டாங்களே, மக்கள் வந்து திருந்திட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு நியூஸை எல்லாருமே பாசிட்டிவா வந்து பார்த்துட்டு இருந்தோம். இப்படி இருக்கும்போது நம்ம தலையில குண்டை தூக்கி போடுற மாதிரி இன்னைக்கு வந்து திரும்ப என்ன மாதிரி நியூஸ் வந்துருச்சுன்னா, இல்ல இல்லப்பா இந்த டேட்டாலாம் வந்து பொய், இவ்வளோ வாக்குகள்லாம் வந்து போலாகல, கம்மியான வாக்குகள் தான் வந்து போலா இருக்கு, இந்த டேட்டா வந்து தப்பு. கோவையில 71% வாக்குகள் போலாச்சுன்னு சொன்னா பாத்தீங்களா, அது வந்து பொய், கோவையில வெறும் 64% வாக்குகள் தான் வந்து போலாயிருக்கு. அது மட்டும் இல்லாம தென் சென்னையிலையும் சொன்ன மாதிரி அந்த அளவுக்கு அதிகமான வாக்குகள் வந்து போலாகலன்னு சொல்லி இந்த மாதிரி திரும்ப நியூஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. இதை வந்து கேட்டவுடனே நிறைய பேர் வந்து தேர்தல் ஆணையத்தை பயங்கரமா விமர்சனம் பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. என்னய்யா நடக்குது, நேத்து ஒரு மாதிரி சொல்றீங்க, இன்னைக்கு ஒரு மாதிரி சொல்றீங்க, இதுல எதுதான் வந்து உண்மை? எப்பயுமே நீங்க வந்து வாக்கு சதவீதம் இவ்வளவு ஆயிருக்குன்னு சொல்லுவீங்க, ஆனா அதுக்கப்புறம் அதை விட வந்து ஒரு 0.5% 1% எக்ஸ்ட்ரா தான் வந்து போலாகும். ஆனா இந்த தடவை வந்து கம்மியா இருக்கு, கம்மியானா கூட பரவாயில்ல, ஒரு 2%னா பரவாயில்ல, இவ்வளவு பர்சன்டேஜ் வந்து வித்தியாசத்துல வந்து கம்மியா இருக்கு, எப்படி இந்த டேட்டால வந்து குளறுபடி வந்துச்சு, இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து தெளிவான விளக்கம் வந்து கொடுக்கணும், இல்லைன்னா உங்களை சும்மா விட மாட்டோம்னு சொல்லி இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே இந்த ஒரு விஷயம் தாங்க நம்ம எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஆச்சரியமா வந்திருக்கு. ஏன்னா எப்பயுமே எலெக்ஷன் முடிஞ்சோடனே இந்த மாதிரி இவ்வளவு வாக்குகள் வந்து போலா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்டைன் பர்சன்டேஜ் வந்து கொடுப்பாங்க. அந்த பர்சன்டேஜை விட அதுக்கப்புறம் வந்து ஒரு 0.5%ஓ 1%ஓ அதிகம் தான் ஆகும். ஏன்னு பாத்தீங்கன்னா ஒரு சில தொகுதிகளில் வந்து கூட்டம்லாம் அதிகமா இருக்கிறனால லேட் நைட் வரைக்கும் வந்து ஓட்டு வந்து போடுவாங்க. 7-8 மணி வரைக்கும் கூட வந்து ஓட்டு போடுவாங்க. 6 மணி கணக்குல அந்த ஒரு பர்சன்டேஜ் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் வாக்குகள் அதிகமா வந்து போலாகிறனால ஒரு 2% வந்து கூட தான் வந்து செய்யும். ஆனா இந்த தடவை கம்மியா இருக்கிறது தான் எல்லாருக்குமே மிகப்பெரிய ஆச்சரியமா வந்திருக்கு. ஏன்னா நேற்று எலெக்ஷன் முடிஞ்சோடனே என்ன சொன்னாங்கன்னா 71% வாக்குகள் வந்து போலா இருக்குன்னு சொன்னாங்க.
ஆனா இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல 69% வாக்குகள் தான் வந்து போலாயிருக்குன்னு சொல்றாங்க. இதுதாங்க ஆச்சரியம். எப்படி 2% வந்து கம்மியாகும்? எப்பயுமே கூட தானே வந்து செய்யும். இந்த தடவை எப்படி வந்து கம்மியாச்சு? எப்படி இந்த டேட்டால வந்து தவறு நடந்துச்சு? நேத்து ஒரு மாதிரி இன்னைக்கு ஒரு மாதிரி எப்படி வந்து இவங்களால வந்து சொல்ல முடியும்? இந்த விஷயத்துல என்ன நடந்துச்சு, எதனால இந்த தவறு நடந்துச்சு அப்படின்றத தேர்தல் ஆணையம் வந்து சும்மா இல்லாம விளக்கம் கொடுத்தே தீரணும்னு சொல்லி இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த ஒரு தவறுக்கு தேர்தல் ஆணையம் என்ன மாதிரி விளக்கத்தை வந்து கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி என்னோட உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.